இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை எப்படி சம்பாதிக்கிறான் எப்படி சேகரிக்கிறான் என்ற வழிமுறையை அல்லாவுடைய குரானில் பதிகிறான் அல்லாஹுடைய தூதர் அதை பதிகிறார்கள் எப்படி அந்த வாழ்வாதாரத்தை கூடாது என்ற முறையையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவருடைய புத்த அல்லாவுடைய குரானில் பதிகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அணிவசல்ல சொன்னார்கள் நம்முடைய உள்ளங்களை நடுங்க வைக்கக்கூடிய செய்தி காதுகளில் கேட்டு கடக்க கடக்கக்கூடிய செய்தி அல்லாது நாளை மறுமையில் சந்திதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்டி விட முடியாது இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அல்லாஹ் நான்கு கேள்விகளை முன்வைப்பான் அந்த நான்கு கேள்விகளுக்கும் பதில் கூறாத வரை அல்லாஹுடைய சந்திதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது அல்லாஹ் கேட்பான் நாளை மறுமையில் அல்லாஹ் உனக்கு கொடுத்த இந்த வாழ்வை எப்படி கழித்தாய் அல்லாஹ் கேட்பான் நாளை மறுமையில் அல்லாஹ் கொடுத்த கல்வியை எந்த அளவு செயல்படுத்தினாய் கற்றா என்று அல்லாஹ் கேட்பதில்லை கற்ற கல்வியை எந்த அளவு செயல்படுத்தினாய் அல்லாஹ் கேட்பான் மூன்றாவதாக அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை எப்படி சம்பாதித்தாய் தனி கேள்வி அல்லாது அதோடு இணைந்த கேள்வி சம்பாதித்த செல்வத்தை எப்படி செலவழித்தாய் அல்லாஹ் கேட்பான் அடுத்து அல்லாஹ் கொடுத்த உடல் வலிமையை எப்படி பயன்படுத்தினாய் என்று